ஒரு பாட்டில் coca cola குடிச்சா உங்க உடலில் என்ன நடக்குங்கிறத இப்ப பார்க்கலாம். உலகின் மிக பிரபலமான coca cola சுவையை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த coca cola குடிக்கும் பொழுது நமக்கு தீங்கு விளைக்கும் என்பதையும் இப்போது நாம் காண முடியும். எனவே coca cola உட்கொண்ட பிறகு நம் உடலில் என்னென்ன நடக்கின்றன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரு கேனில் உள்ள சர்க்கரை அளவு 37 கிராம் என்பதை தவிர அதை குடித்த பிறகு நடக்கும் சில விஷயங்கள் நடக்கும். மக்கள் ஒரு நாளைக்கு 6 ஸ்பூன் சர்க்கரையை மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகிறது. எனவே கோக் கேன் இதை விட அதிகமான சர்க்கரையை கொண்டுள்ளதாக பிரிட்டிஷ் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கொக்கோ கோலாவின் அதிக சர்க்கரைத்தன்மை ஒரு நபரை வாந்தி எடுக்க வைக்கிறது. இருப்பினும் பானத்தில் உள்ள பாஸ்பாரிக் அமிலம் இனிப்பை மங்க செய்து பானத்தை குடிப்பதை குறைக்கிறது என மெடிக்கல் நியூஸ் டுடேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 330 மில்லி கோக் குடித்த ஒரு மணி நேரத்துக்குள் உடலில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். வெறும் 20 நிமிடங்களுக்கு பிறகு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் மிகப்பெரிய ஸ்பைக் காரணமாக இன்சுலின் ஸ்பைக்கை ஏற்படுத்துகிறது. கல்லீரல் அதிக அளவு சர்க்கரையை கொழுப்பாக மாற்ற வேண்டும். 40 நிமிடங்களுக்கு பிறகு உடல் கோக்கிலிருந்து அனைத்து காஃபினையும் உறிஞ்சுகிறது. இது கண்மணியை விரிவுபடுத்துகிறது மற்றும் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. இப்போது பானம் அடினோசின் ஏற்பிகளை தடுக்கிறது. இது தூக்கத்தை தடுக்கிறது. 5 நிமிடங்களுக்கு பிறகு டொபமைன் என்கிற அமிலம் சுரக்கிறது. டொபமைன் என்பது மூளையின் இன்பம் மற்றும் வெகுமதி மையங்களை கட்டுப்படுத்த உதவும் ஒரு நரம்பியல் கடத்தியாகும். ஒரு மெடிக்கல் நியூஸ் டுடே கூறுகிறது, இந்த மையங்களை coca cola தூண்டும் விதம் ஹெராயின் விளைவுகளுடன் ஒப்பிடத்தக்கது. அதாவது என்ன சொல்றாங்க, ஹெராயினோட போதைப் பொருளோட என்ன விளைவுகள் ஏற்படுதோ அது coca cola ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. இன்னொரு கோனை குடிக்க வேண்டும், இன்னொரு coca cola குடிக்க வேண்டும் என்று நபரை தூண்டுகிறது. டொபமைன் தாக்கம் பசியை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சர்க்கரை செயலிழந்து விடுகிறது, எரிச்சல் மற்றும் தூக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் உடல் கோலாவிலிருந்து தண்ணீரை வெளியேற்றும் பொழுது முக்கிய ஊட்டச்சத்துக்களுடன் சிறுநீரில் இருக்கும் முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் வெளியேறுகின்றன. கோக்கில் அதிக அளவு பிரக்டோஸ் கார்ன் சிரப் மட்டும் இல்லை, ஆனால் அது சுத்திகரிக்கப்பட்ட உப்புகள் மற்றும் காஃபின் ஆகியவற்றால் நிரம்பியுள்ளது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் குறித்து coca cola அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அவர்கள் பானத்தில் சர்க்கரை மற்றும் காஃபின் இருப்பதாக கூறுகின்றனர். அதனால் நீங்கள் coca cola குடிக்கும் பொழுது ஒரு முறை யோசித்து குடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற அருமையான தகவல்களுக்கு MindLaugh subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.